மாதவன் லாவண்யா தம்பதியினர் திருமணமாகி பத்து வருடங்களாக பெங்களூரில் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் காதலித்து திருமணம் புரிந்த காதல் தம்பதியினர்தான். ஆனால் இப்போது எதிர்பாராத விதமாக அவர்களுக்கிடையே விழுந்திருந்த விரிசலை சரி செய்ய முடியாமல் இரண்டு பேருமே தவித்து வந்தனர் என்று சொல்வதை விட போட்டி போட்டுக்கொண்டே வாழ்ந்து வருகிறார்கள் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்க முடியும். அதற்கு முக்கிய காரணங்கள் பல இருந்தன. மாதவன் பெங்களூரில் உள்ள ஒரு முக்கிய நிறுவனம் ஒன்றில் மேனேஜராக பதிமூன்று வருடங்களாக வேலை செய்து வருகிறான். பத்து வருடங்களுக்கு முன்னர் தான் மனதார காதலித்து தன் காதலி லாவண்யாவை பெற்றோரின் சம்மத திருமணம் செய்து பெங்களூரிலேயே அவளுடன் தன் திருமண வாழ்க்கையை மிக அழகாக வாழ ஆரம்பித்து விட்டிருந்தான். அவர்கள் திருமண வாழ்க்கையை என்னவோ ஆரம்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் தான் போய்கொண்டிருந்தது. அந்த மகிழ்ச்சியில் இரண்டு குழந்தைகள் பிறந்த பின்னரும் நீடித்திருந்தது. ஆனால் சிறிது காலத்திற்கு பின்னர் மாற்றமடைய ஆரம்பித்து விட்டிருந்த பொருளாதார சூழ்நிலை மெல்ல மெல்ல அவர்களின் மகிழ்ச்சியை பறித்து கொள்ள ஆரம்பித்து விட்டிருந்தது. காலப்போக்கில் மாதவனின் தங்கைகள் மூவரும் திருமணம் செய்து வைக்கவும் தமக்கென்று பெங்களூரில் வீடு வாங்கவும் அவர்கள் முடிவெடுத்த போதுதான் சீராக போய்கொண்டிருந்த அவர்களின் மன வாழ்க்கை பயணம் தடுமாற ஆரம்பித்தது. மெல்ல மெல்லமான அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை அறியாமல் சில மாற்றங்களும் ஏமாற்றங்களும் அவர்களின் தாம்பத்திய வாழ்வின் மகிழ்ச்சியை பதம் பார்க்க ஆரம்பித்து விட்டிருந்தது. அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற தேவையான பண தேவையை பூர்த்தி செய்ய லாவண்யாவும் தான் படித்த படிப்பை வைத்து அங்குள்ள தனியார் வங்கியில் வேலைக்கு சேர்ந்தாள். அதன் பின்னர் மாதவனின் தங்கைகளுக்கு திருமணம் நடந்தேறியது. மற்றும் அவர்கள் விரும்பியபடி நிலம் வாங்கி தமக்கேற்றவாறு அழகிய வீடும் கட்டிக்கொண்டு என்று அவர்கள் எதிர்பார்த்தவை எல்லாமே நடந்தன. ஆனால் அதே வேளை அவர்கள் எதிர்பார்க்காததும் நடக்க ஆரம்பித்தன. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வாங்கியிருந்த கடன்களை கட்ட தன் கணவனுக்கு உதவி செய்ய லாவண்யாவும் வேலைக்கு போவதை தொடர்ந்து கொண்டிருந்தாள். லாவண்யாவிற்கு நாட்கள் போக போக பணிச்சுமை கூடிக்கொண்டே போனது. வீட்டில் சமையல் வேலை, வீட்டை சுத்தம் செய்வது என்று மட்டுமல்லாது பிள்ளைகளின் முழு பொ பராமரிப்பிலும் அவள் தலையில் வந்து விழுந்தது. அத்துடன் பிள்ளைகள் வளர வளர மேலும் சுமைகள் கூடிக்கொண்டே போனது. அதிகாலையில் நான்கு மணிக்கு எழுந்து வீட்டு வேலைகளை முடித்து பினது தன் தன் அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்று பின் மாலை வீட்டிற்கு திரும்பி வரும்போது அவள் களைப்பால் சோர்ந்து விடுவாள். பின்னர் சிறிது நேர ஓய்விற்கு பின்னர் மீண்டும் வீட்டு வேலைகள், சமையல் என்று ஆரம்பிக்கும் அவள் இரவு தூக்கத்திற்காக படுக்கையில் மிகவும் களைப்புடன் தொப்பென்று விழும்போது அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். அன்று ஒரு நாள் அப்படித்தான் வேலைகளை எல்லாம் முடித்து அவள் களைப்புடன் கட்டிலில் வந்து விழும்போது மாதவன் மெல்ல, லாவண்யா, நீ எவ்வளவு அழகாயிருக்க தெரியுமா என்றான். அவனுடைய மூச்சு காற்று அவள் பின்னால் அவளின் கழுத்தில் பட அந்த மூச்சு காற்றே வெப்ப காற்றாய் அவளுக்கு சுட்டது போலிருந்தது. அன்றைய நாள் முழுவதும் வேலை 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 என்று நீண்ட மராத்தான் ஓடி வந்து கட்டிலில் விழுந்த அவளுக்கு காலையில் அவள் தோழி அவளுடன் பகிர்ந்து கொண்ட விஷயங்களும் கூட ஒருவித சோர்வையும் விரக்தியையும் அவள் மனதில் விதைக்க ஆரம்பித்து விட்டிருந்தன. ஏண்டி லாவண்யா, எப்ப நான் ஃபோன் பண்ணினாலுமே பரபரன்னு பறந்துக்கிட்டு இருக்கியே, எப்போதும் டென்ஷனாவே உன்னை பார்க்குறேன், நீ முன்பு போல இல்லடி, என்னாச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்று தோழி அலைபேசியில் அக்கறையுடன் கேட்டபோது அவள், இல்லடி, பிஸி, ரொம்ப பிஸி, முடியலடி, இதெல்லாம் ஏன் எதுக்குன்னு யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறது போல இருக்குது. வீட்லேயே நிறைய வேலை, அங்கே முடிச்சுட்டு இங்கே ஆஃபீஸுக்கு வந்தால் இங்கேயும் பெண்டை கலட்டி எடுக்கிறாங்க, இங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் அங்கேயும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றாங்க, ஏதாவது ஒன்றை தூக்கிக்கிட்டு வந்துடுறாங்க பசங்க, அவங்களுக்கு ஹோம்ஒர்க் அது இதுன்னு ஏதாவது ஸ்கூலில் வேற கொடுத்து விட்டுடுறாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு நைட் டிஃபனுக்கு ரெடி பண்ணி எல்லாத்தையும் கழுவி வைக்கிறதுக்குள்ளே உயிர் போய் வருதுடி. அப்புறம் அடுத்த நாள் நேரத்துக்கு எழுந்து திரும்பவும் சமைக்க ஆரம்பிக்கும்போது ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தோண ஆரம்பிக்குதுடி. என்னடி பண்ண சொல்கிற, எல்லாம் நம்மளை மாதிரி வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குற பெண்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் இவைகள் என்று மடமடவென தன் உள்ள கிடங்கிலிருந்து கொட்டி தீர்க்கும் போது சௌந்தர்யா ஆச்சரியப்பட்டு போனாள். பின் சில செக்ஷன்கள் இடைவெளிக்கு பின்னர் தன் தோழியிடம் கேட்டாள் சௌந்தர்யா, ஏண்டி வீட்டில் உன் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுவார் தானே? அவளின் கேள்வியில் சிறு சந்தேகம் எழுந்து நின்றது. நீ வேற, அவர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு ஏழு மணிக்கே நேரத்துக்கு கிளம்பிடுவார். கேட்டால் இந்த பெங்களூர் டிராஃபிக்கில் நீந்தி போகிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லுவார். அப்புறம் எப்படிடி அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்? அப்புறம் ஈவினிங் கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு சாவகாசமாக ஏழு மணிக்கு வந்து குளிச்சுட்டு டிவியை ஆன் பண்ணினார்னா அப்புறம் எப்படிடி அவர் ஹெல்ப் பண்ணுவார்? இதை கேட்டதும் சௌந்தர்யா முகத்தில் ஒருவித எரிச்சல், அதை குரலிலும் காட்டவும் செய்தாள். இங்கே பார் லாவண்யா, வீட்டில் எனக்கு வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுறதால தான் என்னாலையும் வேலைக்கு போக முடியுது. இல்லைனா எப்படிடி சமாளிக்கிறது? இந்த ஆம்பளைங்களை இப்படி தான், கல்யாணம் கட்டின புதுசில் சாப்பிட்டா கூட ஊட்டி விடுவாங்க. அப்புறம் வருஷம் போச்சுன்னா வச்சுக்கோ, அவ்வளவுதான். புது பைக்கை தேய்ச்சி தேய்ச்சி ஓட்டுறது போல தான். பழசாகி போன பொண்டாட்டியை கண்டுக்க மாட்டாங்க. அது போல தான் நாங்களும் புது பொண்டாட்டி பழைய பொண்டாட்டியாக ஆகிடுவோம். அப்படியே தொப்புன்னு போட்டுட்டு போயிடுவாங்க. நாம் கட்டிக்கிறதுக்கு சேலைனாலும் வேலைனாலும் அவங்க கிட்ட கேட்டு தாண்டி வாங்கணும். அவர்கிட்ட சொல்லுடி ஹெல்ப் பண்ணுங்கன்னு.
என்னடி கேட்குறது, அவர் ஆம்பிளை, அவர்கிட்ட போய் வீட்டு வேலை செய்யுங்கன்னு கேட்க முடியுமா? ஏன் நாம் பொண்ணுங்க ஆஃபீஸுக்கு போய் வேலை பார்க்கலையா? அது போல தான் இதுவும். இப்போவெல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறது மட்டுமில்லை, வீட்டு வேலையும் ஷேர் பண்ணினாதான் எல்லாமே பண்ண முடியும். கார் வாங்குறதுல ஃப்ளாட் வாங்குறது வரைக்கும் இப்போவெல்லாம் ஆஃபீஸ் வேலை முன்பு போல இல்லடி. அந்த அளவுக்கு அங்கேயும் டென்ஷன் ப்ரெஷரும் ஜாஸ்தி. சௌந்தர்யா வெளிப்படையாக சொன்னாள். ஆனால் அவளால் சொல்ல முடியலை, இதுதான் உண்மை என்று அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. காலையில் இதை பற்றி பேசிக்கொண்டிருந்ததை யோசித்து கொண்டிருந்தவளுக்கு அவனுடைய நெருக்கம் அவள் மனதை தொடவில்லை, உடலையும் தவிக்க வைக்கவில்லை. என்னடி நான் சொல்லி கொண்டே இருக்கேன், நீ என்னடானா அப்படியே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கே என்றபடி தன் விரல்களை அவள் இடையில் ஓடவிட, எப்போதும் இன்பமாகும் அவனுடைய ஸ்பரிசம் அன்று என்னவோ அவளுக்கு அது நெருப்பாய் எரிந்தது. களைப்பும் எரிச்சலும் ஒன்று சேர்ந்து அவளை வாட்ட அவள் சிறு வெறுப்புடன் அவன் கைகளை தட்டிவிட்டு ஒருவித எரிச்சலுடன் சொன்னாள். சும்மா கையை வச்சுக்கிட்டு கிடங்கும், பெட்டுக்கு வந்துட்டாதான் நான் உங்களுக்கு அழகா தெரியறேனா? பகல்ல முழுதும் பிசாசா தெரியறேன் அப்படித்தானே என்று சொல்லிவிட்டு அவள் முதுகை காட்டிக்கொண்டு திரும்பி படுக்க அவனுக்கு அதிர்ச்சி அலைகள் அடித்தன. அவள் எப்போதும் அப்படி பேசுபவள் இல்லையே. அதிர்ச்சியோடு மட்டுமல்லாது அவன் மனம் சோர்ந்து போனது மட்டுமல்லாது அவள் மேல் கோபமும் வந்தது. அவள் தன்னை உதாசீனப்படுத்தி விட்டாள் என்ற அவமானமும் கூடவே சேர்ந்து கொண்டது. பால்கனிக்கு போய் நின்று வானத்தை பார்த்தான். அங்கு வானத்தில் நிலா ஒளிந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை அவனால் ரசிக்க முடியவில்லை. தன்னை உதாசீனப்படுத்திய காதல் மனைவிதான் அவன் மனதில் உதைத்தாள். அதற்கு பின்னர் தன் மனைவியின் மேல் இனம் புரியாத கோபமும் விரக்தியும் ஏற்பட அடுத்த நாள் அவன் தன் மனைவியுடன் வேண்டா வெறுப்பாக நடக்க ஆரம்பித்தான். வேலைப்பளுவில் அவனுடைய மாற்றத்தை கவனிக்காத லாவண்யா வார இறுதி நாள் வரை தனது இயந்திர வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருந்தாள். வார விடுமுறை சனிக்கிழமை வந்தது. அன்று நன்றாக ஓய்வெடுத்து கொண்டவள் புது தெம்புடன் தன் கணவனையே வளைய வளைய வந்தாள். அன்றிரவு அவனது வருகைக்காக அவள் காத்திருந்தாள். அவன் கட்டிலில் வந்து அவனும் தொப்பென்று விழும்போது அவள் மெல்ல தன் கணவன் மார்பில் தன் விரல்களை ஓடவிட்டே, என்னங்க என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கேட்டாள். மாதவனோ அவன் கைகளை தட்டிவிட்டு கோபத்துடன், நான் என்ன இளிச்சவாயனா? உனக்கு வேணுங்கிற போது வேண்டும், வேண்டாங்கிற போது வேண்டாம். அன்னைக்கு என்ன உதாசீனப்படுத்திட்டு இப்ப என்ன கொஞ்சல் வேண்டி இருக்கு? போ, உன்னை பார்த்தாலே வெறுப்பாய் இருக்கு என்று அவன் இறைய அவள் விக்கித்து போனாள். அவளை அவமானம் பிடித்து தின்று கொண்டிருந்தது. நாம் அந்த அளவிற்கு கேவலமாக போய்விட்டோமா என்று அவள் மனதில் கோபம் பற்றி எரிய அவளும் கோபத்துடன் தன் முதுகை காட்டிக்கொண்டு திரும்பி படுத்து கொண்டாள். அன்றிலிருந்து அவர்களிடையே ஆரம்பமான விரிசல் மெல்ல மெல்லமாக வளர்ந்து கொண்டு போனதேயொழிய குறையவில்லை. அவர்களின் கணவன் மனைவி உறவு அவர்களிடையே சிக்கி தவித்தது. ஆறு மாதங்கள் கடந்தன. அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தபடி விடுமுறையை கழிக்க அவர்கள் சொந்த ஊரான மதுரைக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு குடும்பத்துடன் பயணம் மேற்கொண்டனர். மாதவன் வேலை செய்யும் கம்பெனி விடுமுறைக்கு செல்வதற்கு வருடம் ஒரு முறை குடும்பத்துடன் பயணிக்க விமான டிக்கெட் இலவசமாக வழங்கும். அப்படி விமானம் மூலம் மதுரைக்கு பயணம் செய்தாலும் அந்த மகிழ்ச்சியை சரிவர அனுபவிக்க முடியாமல் இருவரும் தவித்தனர். அவர்கள் மனதிற்குள் குடிகொண்டிருந்த சுய கௌரவம் அந்த சந்தோஷத்தை கூட அனுபவிக்க தடுத்திருந்தது. அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த அழகிய கிராமத்திற்கு வந்து விடுமுறையை மகிழ்ச்சியாக கழித்து கொண்டிருந்தாலும் அவர்களின் குடும்பத்தினருக்கு முன்னால் தங்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் விரிசலை காண்பித்து கொள்ளாமல் ஒற்றுமையாக இருப்பது போல் நடந்து கொண்டனர். ஒரு நாள் லாவண்யாவின் பெற்றோர் வீட்டிற்கு போய் தங்கினர். அவர்களை அன்போடு உபசரித்த லாவண்யாவின் பெற்றோர் தங்கள் மாப்பிள்ளை மாதவனை மிகவும் அக்கறையோடு கவனித்துக் கொண்டனர். நாட்டுக்கோழி விருந்து சமைத்து அசத்தினர். அப்போது மாமியாரின் சமையலுக்கெல்லாம் மாமனார் வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்க அதை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் மாதவன். எல்லாம் பற்றியும் விட மாதவனுக்கும் லாவண்யாவிற்கும் பிடித்த விஷயம் என்னவென்றால் அவளின் தாத்தாவும் பாட்டியும் தான். இந்த தள்ளாத வயதிலும் தங்கள் பேரப்பிள்ளைகளையும் அவர்களையும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி கொள்கிறார்கள். அவர்களை உபசரிக்கும் சுறுசுறுப்பும் அவர்களுக்கிடையே இருந்த அன்பும் அந்யோன்யமும் மாதவனையும் லாவண்யாவையும் பிரமிக்க வைத்தன. சாப்பிட்டு கொண்டிருக்கும் பாட்டி விற்கும் போது அவசர அவசரமாக சொம்பில் தண்ணீர் கொண்டு வரும் தாத்தாவின் வேகமும், மாலையில் சூரியன் மேற்கே சாயும் போது இருவரும் மாமரத்துக்கு கீழே கிடக்கும் கயிற்று கட்டிலில் அமர்ந்து அன்புடன் அளவலாவதும், இரவு சாப்பாட்டின் பின் பாட்டி பாக்கு இடித்து வெற்றிலை மடித்து தாத்தாவிற்கு அன்புடன் கொடுப்பதையும் பார்க்க அவர்களுக்கு மனம் நெகிழ்ந்தது. இந்த காட்சியை ஒன்றாக பார்த்து கொண்டிருந்த மாதவனும் லாவண்யாவும் ஒருவரையொருவர் ஏதோ ஒரு அர்த்தத்துடன் பார்த்து கொண்டனர். அந்த தாத்தா பாட்டிக்கிடையே தாம்பத்திய உறவு முடிந்த பின்னரும் அவர்களுக்கிடையே இருந்த அன்பின் ஆழம் எங்கே? இவர்களின் வெறும் ஈகோவினால் இவர்களால் தொலை அன்பு எங்கே? எது எப்படி இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் அன்புடன் சேர்ந்து வாழ தாம்பத்திய உறவு முக்கியமே இல்லை என்று உதாரணம் காட்டும் அவர்களை பார்க்க மாதவனும் லாவண்யாவும் மனதால் வெட்கி தலை குனிந்தனர். இருவர் மனதிலும் குற்ற உணர்வு அலைகள் மோதின. விடுமுறை முடிந்தது. பெங்களூர் பயணமாகும் தேதியும் வந்தது. மீண்டும் விமான விமான நிலையம் அழைத்துச் செல்ல வண்டியும் வந்தது. இங்கு வரும்போது கடைசி இருக்கையில் தனியாக அமர்ந்து வந்தது போல் இல்லாமல் அவன் இப்போது அமர்ந்திருந்த இரண்டாவது இருக்கைக்கு அவன் அருகே வந்து அமர்ந்து கொண்டாள் லாவண்யா. அவள் மனதில் போராட்ட அலை மோத தனது கணவனையே பார்த்தாள். அவனும் ஒருவித அர்த்தத்துடன் அவளை பார்த்தான். அவர்கள் எல்லோரிடமும் அன்புடன் விடைபெற வண்டி புறப்பட்டது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். உதடுகள் பேசத் தயங்கின, கண்கள் பேச ஆரம்பித்தன. உன் கஷ்டம் தெரியாமல் உன் மனதை நோகடித்து விட்டேனே என்ற அவன் கண்கள், உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை உதாசீனப்படுத்தி விட்டேனே என்று பதிலளித்தன அவள் கண்கள். வேலைக்கு போய் வரும் உனக்கு வீட்டிலும் உதவி செய்யாமல் வரித்து விட்டேனே என்று அவன் கண்களும், எப்படித்தான் கஷ்டங்களும் சங்கடங்களும் இருந்தாலும் கணவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டேனே என்ற அவள் கண்களும் சில நீர்த்துளிகளுடன் ஏக்கத்தை கொட்ட, வன்னியின் குலுங்கலோடு அவர்களின் உடல்கள் உரசிக்கொண்டன. அவனது கைவிரல்கள் மெல்ல அவளின் விரல்களை தேடி கண்டுபிடிக்க அவள் அவனுடைய விரல்களை இறுக அன்புடன் பற்றி கொண்டாள். அந்த அன்பு பிடியில் எத்தனையோ லட்சங்கள் ஏக்கங்களும் ஆசைகளும் காதல்களும் நிரம்பி தவித்தன. எப்போ போய் வீடு சேர்வோம், எப்போ அவன் மார்பில் தன் தலையை சாய்த்து அவனை இறுக கட்டி தழுவுவோம் என்ற அவளுடைய ஆசையையும் ஏக்கங்களையும் அவன் கண்கள் புரிந்து கொண்டு அவளது விரல்களை மேலும் மேலும் இறுக பற்றி கொண்டன. அவர்களுக்காக அவர்களின் இனிய புதிய வாழ்க்கையை பெங்களூரில் காத்து கொண்டிருந்தது.